மக்களே, உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு நோன்பு கஞ்சி காய்ச்ச போகிறோம். வீட்டில் எப்படி செய்வாங்க அந்த முறைப்படி நோன்பு கஞ்சி காய்ச்ச போகிறோம். இன்னைக்கு என் மகன் நோன்பு வச்சிருக்காங்க, அதற்காக இன்னைக்கு நோன்பு கஞ்சி வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு கஞ்சி உங்கள் வீட்லேயே வச்சு பாருங்க. இதே நான் செய்கிற மாதிரியே சூப்பராக அமையும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் அக்பர். நம்ம குக்கரில் இப்போ கஞ்சி காய்ச்ச போகிறோம், நோன்பு கஞ்சி. பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர். ரீஃபண்ட் ஆயில் 50 கிராம், பட்டை ஒரு பீஸு, ஏலக்காய் 3, கிராம்பு 3, இதை சேர்த்துங்க. வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் 4 வெங்காயம், தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி 2, கேரட் 1, பீன்ஸ் ஒரு 5 பீன்ஸ். இதான் பீன்ஸ் 50 கிராமு, கேரட் 50 கிராமு. எவ்வளோ அரிசி சேர்க்க போகிறோம்? 300 கிராம் அரிசி. இதால் 1.5 கப்பு வந்திருக்கு. இந்த கப்பால் 1.5 கப்பு. இந்த கணக்கு பண்ணி தண்ணி ஊற்றணும் நம்ம. இதுக்கு நான் பீஃபு பண்ணல, சிக்கன் சேர்க்க போகிறேன், நல்லாயிருக்கும். இதில் இப்போ என்ன செய்யணும்னா பாதி வெங்காயத்தை சேர்த்துக்கணும் கொதிக்கிறதுக்கு. பாதி வெங்காயத்தை இப்படியே வைக்கணும். இந்த மாதிரி பொரியணும், நல்லா பொரியிருப்பாங்க. பொரிஞ்சாதான் வாசனை வரும் கஞ்சியில். இஞ்சி 1.5 டேபிள் ஸ்பூன் வரும் இஞ்சி பூண்டு சேர்த்து இதை சேர்த்துங்க. வதக்குங்க. என்ன சீராக வச்சுங்க. மிளகா ஒரு மிளகா, சின்ன மிளகா, வெங்காயம், கேரட்டு, தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துங்க. இந்த நேரத்தில் சேர்த்துட்டு வதக்கணும். இது கூடிய சிக்கன் பாருங்க, சிக்கனை கைமா பண்ணி வச்சுங்க, அதையும் சேர்த்துங்க. வெந்தயம் ஒரு டீஸ்பூன், இப்போ சேர்த்த அளவுக்கு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். ஒரு டேபிள் ஸ்பூன்னா நீங்கள் மட்டன் மசாலா பொடி தான் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம், வெள்ளை மிளகு, ஏலரிசி, ஜாதிக்கத்தை 5 போட்டு மிக்ஸ் பண்ணி அரைப்போம்ல பிரியாணி மசாலா, அதை தான் இதை சேர்த்துருக்கோம். நீங்கள் மட்டன் மசாலா தான் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு 50 கிராமு களி ஊற வச்சுருந்தேன், இதையும் சேர்த்துக்கணும். நீங்கள் விருப்பம்னா கடலைப்பயிறு தான் சேர்த்துக்கலாம். கடலைப்பயிறு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் பாசிப்பருப்பு ஒன்று சேர்க்குறேன், 50 கிராமு. உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன், பத்தாட்டி சேர்த்துக்கலாம். இதையும் வதக்கிங்க.
தண்ணி 1.5 கப்பு தண்ணி, 1.5 கப்பு வந்துச்சு. நான் காட்டின ஒரு கப்பு, இந்த கப்பில் 1.5 கப்பு வந்துச்சு அரிசி. நான் 7 கப்பு தண்ணி அளந்துக்கிறேன். இதை ஊற்றுங்க. பிஸ்மில்லா. ஊற்றி விட்டு கலக்கிங்க. இதை மூடி வாங்கி தண்ணி கொதி வந்தால் அரிசி சேர்ப்போம். வாங்க, தண்ணி கொதிக்குது, அரிசி சேர்த்துங்க. ரேஷன் கடை அரிசி தான் சேர்க்குறேன் நான். பாருங்க, இந்த பொங்கலுக்கு தந்தாங்களா அந்த பச்சை அரிசி நல்லா கழுவிட்டு சேர்த்துங்க. அரிசி சேர்த்தாச்சு. இதை கிண்டி விடுங்க நல்லா. இந்த நேரத்தை புதினா சேர்த்துங்க. இந்த நேரத்தை உப்பை செக் பண்ணிக்கங்க. ஏன்னா குக்கரை மூட போகிறோம். உப்பை செக் பண்ணிக்கங்க. உப்பு கம்மியாக இருக்கு. திரும்ப 1/4 டேபிள் ஸ்பூனு உப்பு சேர்க்குறேன். இதையும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு கலக்கி விட்டுருங்க. போட்டுங்க, விசில் போட்டுங்க. போட்டாச்சு. 3 விசில் வந்தோடனே திறந்து பார்ப்போம். திறந்தோடனே அரை மூடி தேங்காய் உடச்சி வச்சிருக்கேன். அது பால் புழிஞ்சு ஊற்றணும். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும். வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி கிண்டாம் பாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு பாங்க. சரியான வாசனை. அரை தேங்காய் பால் புழிஞ்சிருக்கு. 1 லிட்டரு தண்ணி, அரை தேங்காய் பால். பால் ஊற்றுனா அடுப்பை பற்ற வச்சுக்கிங்க. இப்படியே பாருங்கள், கிண்டிட்டே இருங்க. இது கொதிக்கணும். இப்போ தேங்காய் பால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நல்லா பச்சை வாடை அடிக்கும். வாங்க, கஞ்சி எப்படி இருப்பாங்க. நம்ம விசில் போடும்போது கட்டியாக தெரிஞ்சு அவங்களுக்கு. அப்போ பால், தேங்காய் பால் 1 லிட்ரு இல்லை 1.5 1.25 லிட்ரு இருக்கும். அதை ஊற்ற கரெக்டாக இருக்கும் கஞ்சி. இந்த கஞ்சி நான் மர்க்கஸில் காய்ச்சுற கஞ்சி. மர்க்கஸில் இப்படி தான் கஞ்சி காய்ச்சுவேன். நான் சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது கொதிக்கணும் இன்னும் கொஞ்சம். ஒரு கொதி வந்தால் இறக்கிறவன் தான் பால், தேங்காய் பால் கொடுத்துக்க. இது கொதி கொதி வந்தோடனே கஞ்சி முடிஞ்சிச்சு. அது கூட சம்சா, வடை எது வேணால் சேர்த்து வச்சு குடிக்கலாம். உங்கள் வீட்டில் ரமலான் மாதம் இனிமேல் செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்க தெரிஞ்சவங்கன்னா சொல்லுங்கள். இந்த கஞ்சி ஈஸியான முறையாக செய்யக்கூடிய கஞ்சி. தாளிச்சோமா, 2 விசில் இல்லை 3 விசில் போட்டோமா, விசில் அடங்குன்னா லேசாக இப்படி தேய்ச்சி விட்டு பால் கொடுக்கணும். தேங்காய் பால் நான் அரை மூடி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சின்ன தேங்காய் இருந்தால் ஒரு மூடி கொடுங்க, பெரிய மூடியாக இருந்தாலும் அரை தேங்காய் பால் கொடுத்துருக்கேன். 300 கிராம் அரிசி. சூப்பராக சூப்பராக இருக்கும் கஞ்சியே. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வர ரமலா மாதம் வருதுல்ல, இந்த மாதத்துல இந்த கஞ்சியை உங்கள் வீட்லேயே செய்யலாம். குக்கரில் வச்சு, குக்கர் இருந்தால் போதும். குக்கர் இல்லையா, 300 கிராம் அரிசிக்கு 3 லிட்டர் தண்ணி ஊற்றி குக்கரில் சட்டி தண்ணி விட்டு லோரக்கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதனால இது ஈஸியாக இருக்கும், கிண்ட தேவையில்லை. பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ். கஞ்சியை பாருங்க, கிட்ட வாங்க, கிட்ட காட்டுங்க. கஞ்சி நான் அடுப்பில் தான் இன்னும் வச்சுருக்கேன். இது நேரம் சூடாகணும்னு வச்சுருக்கேன். பாருங்க, இந்த நேரத்தை புதினாமல்லியை கொடுத்து கஞ்சி வேலை முடிஞ்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த நோன்பு கஞ்சியை பிஸ்மில்லா. சம்சா பாருங்க. இது உப்பு கரெக்டாக இருக்குது எங்களுக்கு. உங்களுக்கு உப்பு தேவைனாக்கா ஒரு சேர்த்து போட்டுங்க. உண்மையாக கஞ்சி சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மேலே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.